காகத்தை ரொம்ப நேசிக்கிறவர்கள்லாம் இந்த காலத்துல இருக்காங்க. நிறைய உயிரினங்களை, சிட்டுக்குருவி, கிளி இதுக்கெல்லாம் உணவு கொடுக்கிற நிறைய நல்லவர்களை நம்ம பார்க்க தான் செய்யறோம். காகத்தை கொஞ்சம் கூட அது எதையாவது எடுக்குமே அப்படின்னு கொஞ்சம் கூட அது மேல அருவருப்பு படாம தான் கையிலேயே வந்து சாப்பாடு வச்சு ஊட்டுறவர்களை நம்ம பார்க்க தான் முடியுது. மற்ற உயிரினங்களுக்கு நம்ம உணவு கொடுக்கறது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை போக்குவதற்கு மிகச்சிறந்த வழி. அது மட்டும் இல்லை, அதனோட ஆசி நமக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு உருவுல நமக்கு வந்து சேரும். அப்படி நம்ம காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறப்ப சில சமயம் அந்த காக்கா வந்து எடுக்கவே எடுக்காது, சாப்பிடாது. அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இந்த காகத்துக்கு சாப்பாடு தினமும் வைக்கிறவங்க இருக்காங்க. தினமும் காகத்துக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேத்துக்கு இருக்கும். சிலர் வந்து பரிகாரங்களுக்காக, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய திதி, தர்ப்பணம் இதுக்காக வந்து சாப்பாடு வைக்கிறவங்க இருக்காங்க. சிலர் வந்து அமாவாசை, சனிக்கிழமை இந்த நாட்கள்ல கட்டாய சாப்பாடு வச்சுட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த காகம் வந்து தினமும் வைக்கிறவங்க சாப்பாடு எடுக்கல அப்படின்னா அதை வந்து ஒரு பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறோம், தர்ப்பணம் கொடுக்கறோம், ஏதாவது சனிக்கிழமை அமாவாசை இந்த நாட்கள்ல வைக்கிறோம் அப்படின்னா அப்ப வந்து எடுக்கல அப்படின்னா நமக்கு ஒரு மனசுல குழப்பம், ஒரு சங்கடம்லாம் வர ஆரம்பிக்கும். காகத்துக்கு சாதம் வச்சதும் பொதுவா நம்ம கா கான்னு கத்தி அதை கூப்பிட்டாதான் அது கூட்டத்தோட வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் இந்த முன்னோர்களுக்கு செய்கின்ற திதி இதுலலாம் வந்து வீட்டுல காத்திருந்து காக்கா வந்து சாப்பிட்டுட்டு போகும் சில வீட்டுல. அப்படி நம்ம எவ்வளவுதான் சில வீட்டுல பாத்தீங்கன்னா திதி கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நாள்ல சாதம் வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு சத்தமா கத்தி கூப்பிட்டாலும் காக்கா வர்றதே இல்லை. நின்று நின்று பார்த்துட்டு சலிச்சு போய் சரி அது வந்து சாப்பிடும் நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பசி தாங்க முடியாம சாப்பிட்டுருவோம். அந்த அளவுக்கு சாப்பாடை வந்து தொடவே தொடாது. ஒரு பரிகாரத்துக்காக, பித்ருக்களுக்காக, முன்னோர்களுக்காக உணவு வைக்கிறப்ப அது சாப்பிடாம போச்சுன்னா யாரா இருந்தாலும் ஒரு நிமிஷம் மனசு வந்து ஒரு பெரும் குழப்பமா தான் போகும், ஒரு சங்கடம் வரதான் செய்யும். ஏன் எடுக்கல, எதனால எடுக்கல அப்படின்னு ஒரு பயமும் நமக்கு வந்துடும். என்ன ஆகும், ஏதாவது அறிகுறியா இது, எதை சொல்ல வருது அப்படின்னு நினைச்சு நம்ம ரொம்ப குழம்பி போயிடுவோம். அதற்கு என்னென்ன காரணங்கள், எதனால அந்த காகம் வந்து சாப்பிடல அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். பித்ருக்களாக நீங்க நினைக்கிற காகம் வந்து உணவை எடுக்காம போகுது அப்படின்னா உங்களோட முன்னோர்கள் வந்து உங்க மீது ரொம்ப அதிகமான கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். அதாவது நீங்க வழக்கமா முறையா உங்க பித்ருக்களுக்கு திதி கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. உங்க வீட்டுல இறந்து போன முன்னோர்களுக்கான பித்ருக்களுக்காக திதி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிலருக்கு வந்து முன்னோர்களோட இறந்த தேதி தெரியாம இருக்கலாம். அதனால கூட சிலர் வந்து தேதி தெரியாதனால திதி கொடுக்காம இருப்பாங்க. இறந்த தேதி தெரியல அப்படின்னா, மறந்து போச்சு அப்படின்னா பரவாயில்ல. புரட்டாசி, தை, ஆடி அமாவாசை இந்த 3 அமாவாசை நாட்கள்ல பித்ருக்களை நினைச்சு வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை கொடுக்கலாம். அப்படி நீங்க தவறுனீங்கன்னா கூட அந்த காகம் வந்து நீங்க வைக்கிற சாதத்தை எடுக்காது. நம்மள நிறைய பேருக்கு அவங்கவுங்களுடைய குலதெய்வம் எதுன்னே தெரியாம இருக்கிறாங்க. நீங்க செய்யும் எல்லா பாவங்களை விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் மிகவும் கொடியது. அதை ஒருபோதும் உங்க குலதெய்வம் உங்களை மன்னிக்காது, மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போறதில்ல. அதனால முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வருடத்துல ஒரு முறை போய் மாவிளக்கு போடுவது, படையல் இடுவது, ஏதாவது ஒண்ணு பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்கல்ல, இது மாதிரி அந்த குலதெய்வ கோயிலுக்கு எது செய்யக்கூடியதோ அதை செய்யுங்க. சில சமயம் பித்ருக்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையல அப்படிங்கிற காரணத்தினாலையும் அந்த காகம் வந்து அந்த உணவை எடுக்காது. சில சமயம் ஏதாவது பிரச்சனை நமக்கு வரப்போகுது அப்படிங்கிற அறிகுறியை காட்டுவதற்காகவும் காகம் வந்து அந்த உணவை வந்து எடுக்காது. இது போல காக்கா வந்து உணவை எடுக்கல அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க குலதெய்வ கோயிலுக்கு போகாம இருந்தீங்கன்னா போயிட்டு வாங்க. அடுத்தது பித்ருக்களுக்கு சரியாக முன்னோர்களுக்கு திதி கொடுக்காம இருந்தீங்கன்னா சரியான திதி நாள்ல திதி கொடுங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு காலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி குலதெய்வத்தை நினைச்சி அந்த குலதெய்வத்துக்கிட்ட நான் உன்னை தெரியாம வணங்காம இருந்து மறந்திருந்தேன்னா, என்னை தவறு செஞ்சிருந்தேன்னா மன்னிச்சிடு அப்படின்னு வேண்டிக்கிட்டு ஏதாவது உணவு செஞ்சு அதற்கு பிறகு காக்காவுக்கு போய் வச்சுட்டு முன்னோர்களை நினைச்சி வச்சுட்டு வந்து அதற்கு பிறகு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லை, பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை ஏதாவது வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இது மாதிரி செஞ்சு வர்றப்ப உங்களுக்கு காகம் வந்து நீங்க வைக்கக்கூடிய உணவை அதற்கு பிறகு வந்து எடுக்க ஆரம்பிக்கும். இது போன்று வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.